அவன் இல்லா குறையை தீர்க்க வேண்டும் அல்லவா?
சரி சாமி, கேட்கணும்னு தோணுச்சு.
<laughs> ஒன்றும் தவறில்லை. குருவிற்கும் சீடனுக்கும் இருக்கின்ற பரீட்சைய நிலை இருக்கின்றதே, பரஸ்பரம் உரையாடல் நிலைக்காகத்தான் இத்தகைய சச்சங்க நிகழ்வென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீஷா
உரையாடுவது நிச்சயமாக மானிடன் அல்ல, இறை அகத்தியனே திருமுருகனே என்று நினைந்து வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக இது இறைமகா சச்சங்க பெருவிழாவே என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன். நிச்சயமாக ஒரு மானிடன் இவ்வாறு உரைக்க இயலாது, முடியாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீஷாய நமக.
எங்கிருந்து இவன் உரைத்தவாறு எந்த நூலை கற்றான் இவன்? ஒரு நூலையும் கற்கவில்லை, ஒரு நூலையும் கையில் எடுத்ததில்லை, ஒரு இதிகாச புராணங்களையும் கற்றதில்லை. அத்துணை இதிகாச புராணங்களிலும் இருக்கும் ஒரு மைய உணர்வு கருத்து எது? அன்பு என்கின்ற ஒற்றை சொல்தான் அத்துணை வழிபாட்டு நிலைகளில் இருக்கக்கூடிய இதிகாச புராண நிலைகளின் மைய நிலை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீஷாய நம.
அன்புதான் எம் நாயகன், அன்புதான் சிவம். அன்பை உணர்ந்தவன் சிவத்தை உணர்கின்றான். அன்பால் வெல்ல முடியாததை எதை வைத்தும் வெல்ல முடியாது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதீஷாய நமக.
அத்தகைய அன்பினால் இப்பிரபஞ்சத்தை கட்டி போட்டிருக்கின்ற சிவமகா வாலைச்சித்தனுடைய சீடர்கள் முன்பாக அகத்தியன் தான் உரையாடுகின்றோம் என்று ஆசி கூறி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகதீஷாய நமக.
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
ஓம் அகதீஷாய நமக.
சாய்.
அந்த அம்மாவுக்கு தெரியும், சபையில் தான் திருமுருகப்பெருமான் உட்கார்ந்து இருக்காரு, அங்கிருந்தான் சித்தர்கள் ஆட்சி தொடங்கி இருக்கு.
<laughs>
ஆறு படை வீட்டையும் ஒரு படையாக ஆட்சி ஒரு படையாக்கி மருதமலையும் சேர்த்து ஒரே படையை அமர்ந்த தலம். இருபத்தி ஏழாயிரம் கோடிகள் லோகங்களுக்கு முருகப்பெருமான் சென்று வருகின்ற இடமா வந்து வந்து போன இடமா இருந்தது, சென்று வருகின்ற இடமா மாறி இருக்கு. எல்லா விஷயமும் அதுக்கு தெரியும். அதை அதை தான் கேட்க அகத்திய பெருமான் அப்படி அங்கே தான் சித்தர்கள் ஆட்சி மலர்ந்த இடமும் அதுதான்.
எல்லாரும் தெரிஞ்சு
அகத்திய பெருமான் வந்து இயல்பில் எப்போ மனுஷங்க கூட பேசினார், அந்த தளத்தில் இருந்தால் மனுஷங்க கூட அகத்திய பெருமான் பேசார். அகத்திய பெருமான் பேசல ஒட்டுமொத்த சித்தர்களையும் கூட்டு பேச முடியுது, கூப்பிட்டு அழைச்சி பேச முடியுது. ஆதி கைலாய சிவசூட்ச மூ மூலியமாக தேவர்களை எல்லாம் கூப்பிட்டு பேச முடியுது. முருகப்பெருமான் பேசுறாரு, சிவபெருமான் பேசுறாரு, பரந்தாமன் பேசுறாரு, பிரம்மதேவன் பேசுறாரு, மும்மூர்த்திகள், முப்பது நவகிரகங்கள், பஞ்சபூதங்கள், அறுபத்தி மூவர்கள், ஆழ்வார்கள் எல்லாம் பேசுறாங்க. எங்கே பேசுறாங்கன்னா அது சித்தர்கள் ஆட்சி மலர்ந்த இடத்துல, திருமுருகன் ஆட்சி பண்ணத இடத்துல, சிவபெருமான் ஆட்சியை திருமுருகன் கையில் கொடுத்து அமைதியாக உட்கார்ந்த தளத்தில் தான் நடைபெறுது அப்படிங்கிறது அந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அது சபையோட சீடர்கள். அதை பற்றி அகத்திய பெருமான் சொல்லுதாரா அப்படிங்கிறதுக்காண்டி தான் அது கேட்டிருக்கு.
கேள்வி எழுப்பணும்னா அகஸ்தியர்
வேற
ஒன்று உரைக்கின்றோம், ஆனந்தம், ஆனந்தம்.
ஆனந்தம் சந்தோஷம்.
அகத்தியத்திற்கு ஆனந்தத்தை சீடர்கள் வழங்குகின்ற பொழுது அகத்தியம் ஆனந்தத்தானே மறுபடி பரிசாக வழங்குவோம்.
ஓம் அகதீஷாய நமக.
நிச்சயமாக இப்பெண்மணி பற்றி, சீடரை பற்றி, அன்னையை பற்றி அகத்தியன் தெரிவித்தாக வேண்டும்.
சற்றேறக்குறைய பல்வேறு ஆண்டுகளுக்கு முன்பாக பிரபஞ்ச மகாசபை அமைந்த தலமதிலே இக்குணவதியினுடைய குலதெய்வ ஆலயம் வலதுடை ஐயனார் பூரண புஷ்கலா சமேத வலதுடை ஐயனார் திருக்கோவில் இவருடைய குலதெய்வ ஆலயம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாலயத்தை புதுப்பித்து தருகின்ற அற்புதமான பணிதனிலே கணவனோடு இணைந்து ஏற்றம் கொண்ட மதுரையை அரசாளுகின்ற அற்புதமான அழகர் என்ற நாமம் கொண்ட அத்தகைய கணவனோடு இணைந்து கிட்டத்தட்ட இகலோகத்தில் மதிப்பிடக்கூடிய அற்புதமான ஒன்னரை பெரிய பொருளீட்டல் நிலை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒன்னரை அளவில் ஒரு பெரிய பொருளீட்டல் அளவில் அத்தகைய ஆலயத்தை புதுப்பித்து அற்புதமாக ஒரு இகலோக ஆடம்பர நிலைதலிலே வலம் வந்த பொழுதும் உள்ளுக்குள் இறைநிலை இருந்த பொழுதும் ஒரு இகலோக ஆடம்பர நிலைதனிலே தோற்றத்திலே வலம் வந்து கொண்டிருந்த சீடர் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை நாடி வருகின்ற பொழுது சித்தனது அறிவுரை ஆற்றலுரை இறை சூட்சம நூலினுடைய அறிவுரை உபதேச உரைகளை கேட்டு ஒரு வாழும் குருவிடம் சீடர் அமர்ந்து உரையாடுகின்ற பொழுது எத்தகைய கோலத்தில் ஒரு சீடர் இருக்க வேண்டும், ஒரு மானிடன் ஒரு இறை ஆளன் எத்தகைய கோலத்தில் வலம் வர வேண்டும் என்று இவன் கூறிய அந்நிலை அகத்தியன் காட்டிய அவ்வழி சிவமகா வாலைச்சித்தன் கூறிய அவ்வழியின் மூலமாக தன் தோற்றத்தை எல்லாம் மாற்றிக்கொண்டு இகலோகத்தில் ஒரு உயரிய பொருளீட்டல் நிலைதனை தன்னகம் வைத்திருந்த பொழுதும் தன் தோற்றத்தை மாற்றி ஒரு துறவு கோலம் பூண்ட அற்புதமான குணவதியம் சீடர் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னுடைய ஆடை ஆபரண நிலைகளை எல்லாம் வாழும் குருவினுடைய உபதேச நிலைகளாய் இயல்பில் அல்ல சூட்சமத்திலும் உணர்ந்து கொண்டு சித்தனையும் அகத்தியனையும் அவள் இல்லத்தை சுற்றி சுற்றி வருவதை இவன் உரையாடுவதை அகத்தியன் உரையாடுவதை செவிமடுக்க கேட்டுக்கொண்டு அயர்ந்து தூங்குகின்ற காலத்தில் கூட சிவசபையினுடைய அற்புதமான நல் நறுமணங்கள் இறை சப்த ரிஷிகள் சப்த கன்னிமார்களின் சப்தங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அற்புதமான குணவதி எம் சீடர் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னுடைய இல்லத்தில் இருக்கும் அத்துணை நபர்களையும் சபை நாடி வரவழைக்க வேண்டும் என்று சபை நாடி அழைத்து வந்தும் அற்புதமான இல்லம் சிறக்க இல்லத்திற்குள்ளிருந்து அற்புதமான தர்மயுக மாற்ற நிகழ்விற்கு பணியாற்றுகின்ற ஆற்றல் பெற்றவர் எம் சீடர் என்று உரைத்து மகிழ்ந்து ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.